திரும்பியும் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உள்ள வந்தாச்சு. கேவலமா பேசிட்டு இருக்காரு. அப்படி ஒரு கேவலமான பேச்சு. மேடை ஏறி ஒரு கட்சியின் சார்பா ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா எவ்வளவு மாண்போட பேசணும்ன்றது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இது அந்த தலைமை இப்ப வரைக்கும் எதிர்க்கலன்றது நான் பல தடவை பல வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆனா திருப்பி திருப்பி ரொம்ப ரொம்ப அசிங்கமா ஆபாசமா வார்த்தைகளை கொட்டி தலைவர் விஜய் அவர்களை மென்ஷன் பண்ணி பேசுற விதம் இருக்கு பாத்தீங்களா? இந்த விஷயத்தை ஏன் வந்து அந்த கட்சியில இருக்கவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க? கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையா? அதுல எல்லாரும் கை கொட்டி சிரிச்சுட்டு இருக்காங்களே தவிர அவர் பேசுற பேச்சுக்கு ஒருத்தருக்குமே கூசலையா காது இதெல்லாம் கேட்கும் போது? எனக்கு பெரிய ஆதங்கம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்டேஜ்ல நின்னு அவர் பேசிட்டு இருக்காருல்ல, அந்த ஸ்டேஜ்ல நின்னு அவர் பேசிட்டு இருக்கும் போது கீழே எத்தனை குழந்தைங்க இருந்திருப்பாங்க, சுயமரியாதை மிக்க ஆண் பெண்கள் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க, சுற்றி எத்தனை பொதுமக்கள் இருந்திருப்பாங்க, வயதானவர்கள் இருந்திருப்பாங்க, குழந்தை குட்டியோட கூட இருந்திருப்பாங்க. பாக்குற குழந்தை குட்டிகள் கூட என்ன நினைக்கும், வீட்டுல வந்து சில படங்களோ இல்ல சீனோ வந்து குழந்தைங்க பார்க்க கூடாதுன்னு நினைப்பது சேனல் மாத்திரம் இல்ல. ஆனா இந்த விஷயங்களை நீங்க எப்படி பப்ளிக்ல வந்து அவாய்ட் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். தயவு செய்து ஒருத்தருக்கு கேட்க பயமா இருக்குன்னா ஒரு 4-5 பேரை போய் கேள்வி கேளுங்க. சத்தியமா எனக்கு அந்த வீடியோவை பார்த்த அந்த நேரம் எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பா கேள்வி கேட்டிருப்பேன். ஏன்னா யாருக்காகவும் சப்போர்ட்காகவும் எதிர்பார்த்திருக்க போறது இல்லை. எப்படிங்க ஒரு பெரிய ஒரு வெளிய இடத்துல இந்த மாதிரி ஒரு கேவலமான பேச்சை பேசுவீங்க? ஏன் மக்களுக்கு அது தோண மாட்டேங்குது? அங்க இருக்கிற மக்கள் ஒண்ணு அங்க பொதுஜனமே இல்லாம இருந்திருக்கணும், எல்லாமே அவங்களுடைய கட்சியாளா இருந்திருக்கணும். அங்க பொதுமக்கள் ஒருத்தராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சத்தியமா உரைச்சிருக்கணுங்க. உரைக்கல அப்படின்ற பட்சத்துல நிஜமாவே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க வந்து ஆமோதிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கதான் விருப்பப்படுறீங்க, இந்த மாதிரி நடந்துக்கதான் நீங்க விருப்பப்படுறீங்கன்னு அர்த்தம். என்ன கேவலமான மனுஷன் நிஜமாவே. இந்த மாதிரி மனுஷங்க எல்லாம் எப்படிடா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற வெறுப்பு வருது.